Hi, நான் Lakshmi. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிடி கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியாக கடை மாவை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட K H cutie channel ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வெல்லம், நீங்கள் எந்த கப்பில் மாவு அரிசி மாவு எடுக்க போகிறீங்களோ அதே கப்பில் வந்து வெல்லம் அளந்துக்கோங்க. ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதுக்கு வந்து பதம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நல்லா கொதித்து இந்த மாதிரி கரைஞ்சதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணிடணும். ஏன்னா வெல்லத்தில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக கூட அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு பேனில் வந்து இந்த வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்கும். அதுக்காக ரெண்டு ஏலக்காய் வந்து நான் இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பவுடராக இருந்தால் கூட பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவை வந்து நல்லா அப்படியே கெட்டியாக வர மாதிரி நம்ம வந்து கலந்துக்கிற போகிறோம். கட்டிகள் விழுகுதுன்னு நினைக்க வேணாம். நம்ம கலர கலர அந்த கட்டிகள் வந்து இல்லாமல் ஆயிரும். நல்லா டோ கன்சிஸ்டன்சி நம்ம கிடைக்கிற வரைக்கும் நம்ம வந்து கலர போகிறோம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டோம்னா நல்ல வாசனையாக இருக்கும் கொழுக்கட்டை. நல்லா கலந்துக்குங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச எள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மா கடலைப்பருப்பு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். அதையும் வந்து சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிடலாம். இல்லைனா வந்து மாவு வந்து ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிரும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கையில் கொஞ்சம் போல் நெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டைகளை வந்து நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் ரவுண்டாகவும் பண்ணிக்கலாம், இல்லை பிடி கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சு வச்சுக்கலாம். ஷேப்பாக வேணால் கூட நீங்கள் ஷேப்பில் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இட்லி பாத்திரத்தை தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அது மேலே ஒரு பாத்திரம் வச்சு துணி போட்டு அதில் வேக வச்சு எடுக்க போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேக விட்டால் போதும், சீக்கிரமே வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து இது ஆல்ரெடி மாவை வேக வச்சுட்டோம். நல்லா கலந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேகட்டும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா தான் நான் காட்டுறேன். துணி இந்த மாதிரி விளக்கிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுங்க, இல்லைன்னா வந்து கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தெரியும் நமக்கு. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு வந்து மாற்றலாம். சுலபமாக செஞ்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியான கொழுக்கட்டை. நீங்களும் இதை விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்து மறந்துடாதீங்க. Bye friends.